Welcome guys, நம்ம இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சில வீடியோ தான் பார்க்க போகிறோம். தாவரங்கள் பூச்சிகளை பிடிச்சி சாப்பிடும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பறவைகளை பிடிச்சி சாப்பிடும் அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? நம்பி தாங்க ஆகணும். அந்த மாதிரியான வீடியோ தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா தமிழ் சோசியல் ஃபேக்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறீங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிற இந்த தாவரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேர்ட் ட்ராப்பிங் பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதை பேர்ட் ட்ராப்பிங் பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாவரத்தில் உட்கார்ற ஒரு ஒரு பறவையும் மாட்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இதில் மாட்டிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு காய் ஒன்று உருவாகும். அந்த காய் உருவாகும் போது அது மேலே வந்து பசை மாதிரி உருவாகி அது மேலே வந்து பறவைகள் வந்து உட்காந்துச்சுன்னா அதை அப்படியே ஜாம் மாதிரி ஒட்டிட்டு பசை மாதிரி ஒட்டிட்டு அதால் நகரவே முடியாமல் அங்கேயே மாட்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னா வந்து தான் இதை காப்பாற்றி விடணும், அப்படி இல்லைன்னா இது அங்கேயே இறந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகையான தாவரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 3,90,000க்கும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வகையான தாவரங்களை லெசர் பெட்டாக் அப்படின்னு அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிசோனியா அம்பிலிஃபியா அப்படின்னு சொல்லப்படுற இந்த தாவரமும் இதேமாரி தன்மை தான் கொண்டு இருக்குமா. இதுலேயும் பறவைகள் வந்து அமர்ந்துச்சுன்னா இதில் இருக்கிற காய் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி பிறகும் வந்து ஒரு மாதிரியான பசைத்தன்மையை உருவாக்குமா. அந்த பசைத்தன்மை வந்து எந்த ஒரு பறவையும் அது மேலே உட்காரும்போது அதை அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அதால் பறக்க முடியாமல் அங்கேயே இறந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அயன் கிளாண்ட் பீட்டல் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பூச்சியை நீங்கள் வாழ்நாளில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி ரொம்ப வலிமையான ரொம்ப ஸ்ட்ராங்கான பூச்சி அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு சுத்தியத்தை நீங்கள் அந்த பூச்சி மேலே அடித்தா கூட அந்த பூச்சி மேலே இருக்கிற ஓடு வந்து உடையவே உடையாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து 140 டன் வரையும் தாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. நீங்கள் இந்த பூச்சி மேலே ஒரு கார் ஏற்றினாலும் சரி, ஒரு ஆணி வச்சு அடித்தாலும் சரி, இந்த ஓடுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராதான், ஆணியே வளைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஓடு எந்த அளவுக்கு ஒரு மெட்டல் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இந்த பூச்சிகள் மேக்ஸிமம் 2.5 சென்டிமீட்டர் மட்டும்தான் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது 3 மாதம் மட்டும்தான் உயிர் வாழும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிங்க் நெக்குடு க்ரீன் பீஜியன். இதில் புறாக்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இதில் அதிகப்படியான புறாக்கள் எல்லாமே மனிதர்கள் இருக்கிற பக்கத்துலேயே தான் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிங்க் நெக்குடு க்ரீன் கலர் புறா வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே காட்டில் தான் வாழுமா. இந்த புறா வந்து ரெண்டே ரெண்டு முட்டை மட்டும்தான் இடுமா. இந்த 2 முட்டை மட்டும் குஞ்சு பொரிச்சுதுன்னா அதோட குஞ்சியை வந்து தன்னுடைய ரெக்கையிலே வச்சு பாதுகாத்து வளர்க்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மற்ற புறாவெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டில் வச்சு தான் வளர்க்கும். ஆனால் இந்த புறா மட்டும் தன்னோட குஞ்சுங்களை தன்னோட ரெக்கையிலே வச்சு அடகாத்து வளர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல, ரொம்ப பாசமான பறவை போல். அது மட்டும் இல்லாமல் புறாக்களை கிட்டத்தட்ட 345 வகையான புறாக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பூமியில்.
அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறது ப்ரொபோஸ்கிஸ் மங்கி அப்படின்னு சொல்லப்படுற இந்த குரங்கை பார்த்தீங்கன்னா இதோட மூக்கு மட்டும் ரொம்ப பெருசாக இருக்கும். மற்ற குரங்கை விட ரொம்ப விசித்திரமாகவும் ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இந்த குரங்கை பார்க்கறதுக்கு ரொம்ப விசித்திரமாக இருந்தாலும் இந்த குரங்கு பார்த்தீங்கன்னா மலேசியன் காடுகளில் தான் ரொம்ப அதிகமாக காணப்படுதுன்னு சொல்லப்படுது. இந்த குரங்குகள் பார்த்தீங்கன்னா பழங்களை இலைகளை தான் அதிகமாக சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 25 கிலோ வரையும் வெயிட் போடுன்னு சொல்கிறாங்க. மனிதர்களுக்கு அப்புறமா அதிகமான உயரத்துலேருந்து தண்ணியில் குதிக்கிற விலங்கு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த குரங்கு தான் சொல்கிறாங்க. இந்த குரங்கு ஏன் தண்ணியில் குதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிவரில் வந்து நிறைய வந்து முதலைகள் இருக்குது. இந்த முதலைகளிலிருந்து அது தங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக ரொம்ப உயரத்துலேருந்து தண்ணியில் தொப்புன்னு குதிக்குமா. அப்படி தொப்புன்னு குதிக்கும்போது ரொம்ப அதிகப்படியான சவுண்டு வரும்போது முதலைகள் வந்து பெருசாக சத்தம் கேட்டால் அந்த இடத்துல ஏதோ பெருசாக ஆபத்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலைகள்லாம் திரும்பி வேறு வழியில் போயிடுமா. அப்படி அந்த முதலைகள்லாம் போயிட்டு உடனே இந்த குரங்கெல்லாம் என்ன பண்ணுமோன்னா சேஃபாக தண்ணியில் நீந்தி வேறு இடத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு புத்திசாலியான குரங்கு இல்லை. ஓகே வாஸ், இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா தமிழ் சோஷியல் ஃபேக்ட்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை வந்து பார்க்குறேன். இது உங்கள் Tamil social facts.